அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பதினைந்தாம் திகதி ஒன்பதாம் மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை ஆறு முப்பது முதல் இரவு ஒன்பது முப்பது வரை பிரம்ம வித்யாரண்யம் சுங்கைகோப் மலைச்சாரலில் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் பேராதரவில் பிரம்ம வித்யாரண்யத்தின் ஏற்பாட்டில் மலேசிய தமிழர் கலைமன்றம் படைக்கும் வரலாற்று இலக்கிய மேடை நாடகம் கரிகாற்சோழன் சிறப்பாக நடைபெற உள்ளது. ஆக அனைவரும் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வாழ்க வளமுடன்.